ஆட்சி இல்லாத போது மத்தியில் வேற ஒரு ஆட்சி வந்துட்டால் உடனே மத்திய அரசு மீது பழி போடுவாங்க. நீங்களே சிந்திச்சு பாருங்கள். பாரதிய ஜனதாவோட அஞ்சு வருஷம் கூட்டில் இருந்தாங்க, காங்கிரஸோட அஞ்சு வருஷம் இருந்தாங்க, ஐஜே குஜராலோட அஞ்சு அப்புறம் இருந்தாங்க, தேவகடா அவர்களோடு இருந்தாங்க, அப்புறம் விபி சிங்கோடு இருந்தாங்க. பதினாறு ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒரே கட்சி திமுக கட்சி தான். அப்பெல்லாம் இந்த காவிரி நதி பிரச்சனை அவர்களுக்கு தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருந்துட்டாங்க. அது மட்டும் இல்லை, எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் சுட்டி காட்டினோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் கோதாவரி காவிரி இணைப்பு அதை நிறைவேற்றப்பட்டால் நமக்கு நூற்றி இருபத்தஞ்சி டிஎம்சி தண்ணி நமக்கு கிடைக்கும். அதை நிறைவேற்றுவதற்கு நான் முயற்சி செஞ்சேன். பிரதமர்கிட்ட கொடுத்தேன். பிரதமர் அதை ஏற்றுக்கொண்டு அது விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கின்ற பணி துவங்கப்படும் என்ற அறிவிப்பெல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கு இந்த அரசாங்கம் கிடப்பில் போட்டு, அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது எங்களுடைய அமைச்சர் இருவரை அனுப்பி தெலுங்கானா முதலமைச்சர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும். திரு வேலுமணி அவர்களையும் திரு ஜெயக்குமார் அனுப்பி அங்கே தெலுங்கானா முதலமைச்சர் பேசும்போது அவர் ஒத்துக்கிட்டார், எங்கள் வழியாக நீங்கள் ஒரிசாவிலிருந்து தண்ணி கொண்டு போகலாம் அப்படின்னு. அதுபோல் ஆந்திரா முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கிட்ட சந்தித்து அந்த இரண்டு அமைச்சர் பேசி எங்களுடைய கோரிக்கை வச்சு அதுவும் ஏற்றுக்கிட்டார். ரெண்டு பேர்த்தையும் நான் தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு போது நாம் தென் மாநிலத்தில் இருக்கிற நதிநீர் பிரச்சனை நாம் தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னும் கூட ஒரு எளிமையான ஒரு இதெல்லாம் எங்களுக்கு ஒரு ஐடியாலாம் சொன்னாங்க. நீங்கள் விவசாயத்தை குடிநீருக்கு கொண்டு போங்க, அது யாருடைய நிதி அனுமதி நாங்களே கொடுத்துறோன்னா மத்திய அரசாங்கத்துடைய அனுமதி கூட தேவையில்லை. நம்முடைய மாநிலம், நம்ம தென் மாநிலத்தில் இருக்கிறோம், நமக்குள்ள இருக்கின்ற ஒற்றுமையோட நம்ம குடிநீர் கொண்டு போங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நம்ம வடிவமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை கூட நீங்கள் தெலுங்கானா முதலமைச்சரும் அன்றைய தினம் இந்த தெலுங்கானா முதலமைச்சரும் அன்றைய ஆந்திரா முதலமைச்சரும் குறிப்பிட்டாங்க. அப்போ யாருடைய அனுமதியும் நமக்கு தேவையே இல்லை, அப்படியே பம்ப் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஆக இதெல்லாம் ஒரு நீண்ட கால திட்டம், ஒரு கடினமான திட்டம் இருந்தாலும் கூட அவ்வப்போது அண்டை மாநிலத்தை நம்பித்தான் நம்ம விவசாயம் செய்ய வேண்டியிருக்குது. அங்கே அணை நம்பினா தான் இங்கே தண்ணியை திறந்து விடுறாங்க. நம்ம உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வாங்கினா கூட அந்த தீர்ப்பின்படி கர்நாடக அரசு எப்பவும் நடந்துக்கிறதே கிடையாது. ஆனால் நிரம்ப வரைக்கும் பார்த்துட்டு நிரம்பிய பிறகு தான் அந்த நமக்கு கிடைக்க வேண்டிய தண்ணி திறந்து விடுறாங்க. அதனால் ஒரு சில காலகட்டத்தில் குறிப்பிட்ட காலத்தில் பட்டத்தில் நாம் நெல் சாகுபடி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால் நமக்கு விளைச்சல் குறையுது. பல்வேறு நமக்கு பருவ பருவந்தரிய மழையால் நம்ம பாதிக்கப்படுறோம். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் நாங்கள் நல்ல திட்டத்தை கொண்டாந்தோம். அது மட்டும் இல்லை, நம்முடைய டெல்டா மாவட்டத்தில் முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் கால்வாயில் சீரமைப்பதற்காக காங்கிரீட் கால்வாய் அதை அமைக்கின்ற பொழுது இருபது சதவீத நீர் மிச்சமாகுது. நீர் பற்றாக்குறை மாநிலமாக இருக்கின்றனால கடைமடை பகுதியில் தண்ணி போய் முழுமையாக சேரும். இது பெரிய குறையாக இருக்குது. இப்போ கூட தண்ணி திறந்து விட்டாங்க. இன்னும் கடைமடை பகுதியில் போய் தண்ணி சேரலின்னு அங்கே இருக்க நான் வந்து நாகப்பட்டினத்தில் இருக்கின்ற விவசாயிகளும் மயிலாடுதுறை விவசாயிகளும் எங்கிட்ட இது கோரிக்கை வச்சாங்க.
என்னங்க? ஆக இப்படி கடைக்கோட்டில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு முழுமையாக தண்ணீர் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நவீன முறை கால்வாய்களை மாற்றி அமைக்க வேண்டும். அந்த திட்டத்தையும் மத்திய அரசு கொடுத்தோம், மத்திய அரசு ஏற்றுக்கொண்டது. ஆனால் இந்த அரசாங்கம் மத்திய அரசோட இணக்கமான உறவு இல்லாத காரணத்தினால இப்படி கிடப்பில் போட்டாங்க. இப்படி விவசாயிகளுடைய பிரச்சனைகள்லாம் உன்னிப்பாக கவனித்து நீர் மேலாண்மை அதுக்கென்று ஒரு தனி பிரிவு துவக்கி நான் செயல்படுத்தணும். எங்கெங்கெல்லாம் நதியின் குறுக்கே வீணாக போய் கடல் கலக்கிறதோ அந்த நீரெல்லாம் நாங்கள் தண்ணி தேக்குவதற்கு நடவடிக்கை எடுத்தோம். இன்றைக்கி காவிரியிலிருந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கடலில் கலக்கிற வரைக்கும் இரண்டு இடத்துல அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது நஞ்சை புகழர், நம்ம கரூருக்கு பக்கத்தில் ஒரு டேம் தடுப்பணை ஒன்று கட்டினோம். இல்லை உபரி நீர் வெளியாகின்றப்போ அப்போ தடுத்து நிறுத்தி அந்த தண்ணி தேக்குனா அங்கே நிலத்தடி நீர் உயரும். அதுபோல் ஆதனூர் குமார் மரத்தில் அம்மா இருக்கும்போது கொடுத்தாங்க, அதை கட்டி முடிச்சாச்சு, இன்னும் தண்ணி தேக்க மாட்டாங்க. இப்படி பல நவீன முறையில் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் சிறக்க நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம். விவசாய கருவிகள் கொடுப்பதற்கு ஆன்லைனில் புக் செஞ்சால் முறையாக விவசாயிகள் கிடைக்க வேணும்னு நாங்கள் அந்த டிராக்டர் வாங்கினோம், மானியம் கொடுத்தோம், சரியாக செஞ்சோம். இந்த ஆட்சியில் உள்ளவர்களுக்கு அந்த ஆன்லைனில் எடுத்துட்டாங்க. திமுக காரருக்கு யார் வேணுமோ அவர்களுக்கு வேணுங்கிறத பெற்றுக்கொண்டு அவர்கள் அந்த விவசாய கருவியெல்லாம் கொடுத்தாங்க. ஆக இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்குது. இதோட இன்னும் இன்னும் அட்வான்ஸாக கால்நடை, நமக்கு விவசாயிகளுக்கு கால்நடை வளர்ப்பது உபத்தொழில், எல்லாமே கால்நடை வளர்க்குறோம். ஆகவே அதை ம கருத்தில் கொண்டு எங்களுடைய சேலம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கு இடையில் கால்நடை பூங்கா என்று மிகப்பெரிய கால்நடை, ஆசியாவிலே மிகப்பெரிய கால்நடை பூங்கா, ஆயிரத்தி ஐம்பது கோடியில் ஆயிரத்தி இருபது ஏக்கரால் அப்படியே கட்டி ஒரு பாட்டு நான் திறந்தேன். அந்த கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி மட்டும் திறந்தேன். மற்றதெல்லாம் அதாவது முடிகிற தருவாயில் இருந்தது பணி முடித்து அப்படியே பூட்டி கிடக்குது. கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி கட்டி இது முழுக்க முழுக்க விவசாயிகளுக்காகவே செய்யப்பட்ட திட்டம். அதை வந்து இந்த அரசாங்கம் அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காரணமாக இன்னும் பூட்டி கிடக்குது, திறக்கவே இல்லை. சட்டமன்றத்தில் பேசுறது தான் போன வருஷம் ரிப்பன் வெட்டி திறந்துட்டாங்க, மற்ற பணி எதுவுமே நிறைவேற்றலை. அதனுடைய திட்டமே இன்றைக்கு கலப்பின பசுகளை உருவாக்கி நம்முடைய விவசாயிகளுக்கு கொடுக்குறது, இலவசமாக கொடுக்குறது. இன்றைக்கு நான் வெளிநாடு போய்கிட்ட பொழுது அங்கே ஒரு பால் பண்ணைகளை பார்க்கும்போது, பஃபல்லோ பால் பண்ணை பார்க்கும்போது ஒரு பசு அறுபத்தஞ்சு லிட்டர் ஒரு நாளைக்கு கொடுக்குது. நம்ம ஊரில் ஒரு பசு மேக்ஸிமம் ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு கொடுக்கும், அதுக்கு மேலே கிடைக்கிறதே எனக்கு சந்தேகம். என்னை பொறுத்தளவுக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் சராசரியாக கிடைக்கும். அதான் நாற்பது லிட்டரு கறவை கொடுக்கின்ற பசுவாக கலப்பின பசுகளை உருவாக்கி நம்முடைய சீதோசன நிலைக்கு தக்கவாறு அந்த பசு அந்த ஆராய்ச்சி நிலையத்தின் மூலமாக பசுக்களை உருவாக்கி கலப்பின பசுக்களை நமக்கு உருவ விவசாயிகளுக்கு கொடுத்து இலவசமாக கொடுத்து நம்முடைய பொருளாதாரத்தை மேம்பாடு செய்ய வேண்டும். அதே மாதிரி ஆடு, நாம் ஒரு சாதாரணமாக ஒரு ஆடு வளர்த்தா ஒரு வருஷத்துக்கு ஒரு சராசரியாக ஒரு இருபது கிலோ எடை வரும்னா ஆராய்ச்சி நிலையத்தில் உருவாக்கப்பட்ட ஆடு நாற்பது கிலோ கிடைக்கும்.
அது மாதிரி கோழி, மீன், பன்றி இதெல்லாம் ஆராய்ச்சி நிலையம், பெரிய ஆராய்ச்சி நிலையம். அது மட்டும் விவசாயிகளை ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகளும் நிறைய அழைச்சிட்டு போய் அங்கே அவர்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் ரூமெல்லாம் வச்சுருக்கிறோம், பெரிய அரங்கம் வச்சுருக்கிறோம். அதில் அந்த திரைப்படத்தின் மூலமாக நம்முடைய கால்நடைகளுக்கு என்னென்ன நோய் வருது, அந்த நோய் தாக்குனா என்ன மருந்து நம்ம மருத்துவ சிகிச்சை செய்யணும், அதெல்லாம் அனுபவ ரீதியாக கொடுக்குறோம். அதை எல்லாமே மூட்டி பூட்டி கிடக்குது. மீண்டும் அதிமுக ஆட்சி வரும்போது இந்த திட்டத்தில் நிறைவேற்றுவோம். ஏன்னா விவசாயிகளுக்கு எல்லா வகையிலையும் வருமானம் இருந்தால் தான் விவசாயி பிழைக்க முடியும். அதனால தான் இப்படி கால்நடை வளர்ப்பு உபதொழிலை செயல்படுத்தலாம் என்ற ஒரு திட்டத்தை எல்லாம் கொண்டாந்து இந்த ஆசியாவே மிகப்பெரிய கால்நடை பூங்கா உருவாக்கணும். அதையும் இந்த அரசு கிடப்பில் போட்டாங்க. ஆக விவசாயியுடைய குறைகளை நிச்சயமாக களையப்படும். உங்களுடைய எண்ணத்திற்கு ஏற்றவாறு எங்களுடைய அரசு செயல்படும் என்ற தெரிவித்து.
அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.